குமரிக்கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவல் உள்ளதா என்பதை கண்காணிக்கும் விதமாக சஜாக் ஆபரேஷன் என்ற பெயரில் கடலோர காவல் படையினர் நீரோடி முதல் ஆரோக்கியபுரம் வரை உள்ள கடற்பகுதிகளில் அதிநவீன ரோந்து படகில் சென்று தீவிர கண்காணிப்பு ஒத்திகை பணியில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்கிட கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். தீவிரவாத ஊடுருவல் தொடர்பாக கடலோர காவல் படையினர் மேற்கொண்ட கண்காணிப்பு ஒத்திகை பற்றிய விவரம் என்னென்ன?
தமிழகத்திற்குள் குமரி மாவட்ட கடற்கரை கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவல் இருக்கிறதா என்பதை கண்டறியும் பொருட்டு தமிழக குமரி மாவட்ட கடலோர காவல் படையினரின் மூலம் சஜாக் ஆபரேஷன் என்ற பெயரில் ஆழ்கடல் பகுதியில் தீவிர ரோந்து பணியானது ஈடுபட்டனர். இதில் அதிநவீன படகுகள் மூலம் காவலர்கள் அந்த கடல் நீரோடி முதல் ஆரோக்கியபுரம் வரையுள்ள கடற்கரை பகுதிகளில் ரோந்து சென்று அதிநவீன தொலைநோக்கு கருவிகள் கூட அந்த ஆழ்கடல் பகுதிகளில் ஏதேனும் மர்ம நபர்கள் நடமாட்டமோ அல்லது கப்பல்கள் மற்றும் படகுகள் உலா வருவது போன்ற ஏதேனும் நிகழ்வுகள் நடைபெறுகிறதா என்பதை கண்காணித்து வருகின்றனர். தொடர்ச்சியாக இது போன்ற ஒத்திகை ஆனது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஒத்திகையின் மூலமாக வருங்காலங்கள் இது போன்ற தீவிரவாதிகள் ஊடுருவல்கள் இருந்தால் அவர்களை கடல் வழியாகவே தடுத்து நிறுத்துவதற்கான பணிகளை இந்த கடலோர காவல் படையினர் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்று ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஒத்திகையானது நடைபெறும். தற்போது இந்த ஆண்டுக்கான ஒத்திகையானது இன்றைய தினம் நடைபெற்றது. நீரோடி முதல் ஆரோக்கியபுரம் வரை உள்ள நீண்ட கடற்பரப்பில் சுமார் 3க்கும் மேற்பட்ட அதிநவீன படகுகளில் இந்த ரோந்த பணியானது நடைபெற்று வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.